இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிற பாண்டியன் ஸ்டோர்ஸ் தொடரில் மீனா கதாபாத்திரத்தில் நடித்து புகழ் பெற்றவங்க நடிகை ஹேமா ராஜ்குமார். இவங்க சமீபத்தில் ஒரு மசாஜ் சென்டருக்கான விளம்பர வீடியோவில் நடித்ததாக சொல்லப்படுற காட்சிகள் இப்போ இணையதளத்தில் ரொம்பவே வைரலாகிட்டு வருது. இந்த வீடியோ அவங்களோட அதிகாரப்பூர்வ யூடியூப் பக்கத்தில் வெளியிடப்பட்டதாகவும் ஒரு ஸ்பா சென்டரை ஊக்குவிக்கிற விளம்பரமாக இருக்கிறதாகவும் தகவல்கள் தெரிவிக்குது. ஆனால் இந்த வீடியோவிலிருந்து எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் இணையதளத்தில் பரவுனதுனால ப்ரமோஷனுக்காக இந்த அளவுக்கு கிளாமரான காட்சிகளில் serial நடிகைகள் நடிப்பாங்களா அப்படின்ற கேள்வி ரசிகர்கள் எழுப்பிட்டு வராங்க. ஹேமா ராஜ்குமார் பாண்டியன் ஸ்டோர்ஸ் தொடரில் குடும்ப பாங்கான மீனா கதாபாத்திரத்தில் பெயர் பெற்றவங்க. ஆஃபீஸ், பொன்னூஞ்சல், சின்ன தம்பி போன்ற தொடர்கள்லையும் நடித்த இவங்க எப்பவுமே நேர்த்தியான நடிப்பை வெளிப்படுத்துவாங்க. இந்த விளம்பர வீடியோவில் அவங்க கவர்ச்சியாக தோன்றுனதா சொல்லப்படுது. ரசிகர்களிடையே அது அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் இது வெறும் விளம்பரத்துக்காக எடுக்கப்பட்டதாகவும் இதில் ஆபாசமாக எதுவுமே இல்லை அப்படின்னு அவரோட ஆதரவாளர்கள் சொல்லிட்டு வராங்க. இணையதளத்தில் பரவுற இத்தகைய ஊடகங்கள் பெரும்பாலும் சர்ச்சையை ஊக்குவிக்கிறதுக்காகவே பயன்படுத்துறது வழக்கம். ஹேமாவோ இல்லைன்னா அவங்களோட குழுவோ இது குறித்து இதுவரைக்கும் அதிகாரப்பூர்வ விளக்கம் இதுக்கு கொடுக்கல. ரசிகர்கள் இதை விளம்பரத்துக்காக ஏற்றுக்கொள்றதா இல்ல விமர்சிப்பதா அப்படின்ற குழப்பத்துல இருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.